நேகா, தண்ணி பாட்டில் கீழே கொண்டு கொடுத்துரு, காரில் வச்சிரு. பார்த்து போனேன். ம்.
எவ்ரி மந்த் நாங்கள் வந்து ஃபேமிலியாக ஒரு சின்ன ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போவோம். இந்த வாட்டி ஒரு சாட்டர்டே பெரியநாயகி மாதா கோயில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு மார்னிங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
தம்பி மடியில கொஞ்ச நேரத்துக்கு வா, அப்புறம் சாப்பிட்டுட்டு.
சரி போ, இப்போ தான் சாப்பிட போகிறோமே, அப்புறம் எதுக்குப்பா
சரி, சாப்பிட்டுட்டுங்க வா. என்ன?
என்ன சாப்பிட்டு வருவோம். தாத்தா மேலே உட்காந்துக்க, தாத்தா மடியில் உட்காந்துக்க. இந்த தாத்தா
மேப் போட்டால் ஆற்காடு, ஆரணி, சேத்துப்பட்டு, ஜிஞ்சி, விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, அதுக்கப்புறம் அப்படியே Konankuppam ரூட் காமிச்சது. ஸோ போகிற வழியிலே ஏதாவது சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ரத்னகிரி அலங்கார் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து காரை எடுத்துட்டோம் நாங்கள்.
தாத்தா மேலே உட்காந்து, தாத்தா பின்னால் ஒரே
எந்த ரோட்டில் நாங்கள் போகிறோம்?
ஆரணி ரோடு சொல்லு.
ஆரணி ரோடு.
ம்,
அப்படியா?
ஆமாம்,
ஏய், என்ன பண்ணுறா?
ஒன்றும் இல்லை.
கையில் என்ன வச்சிருக்க?
மாத்திரை.
யாருக்கு?
தாத்தா.
நேகா, எல்லா பெட்ரோல் பங்கும் சொல்லு பாப்போம்.
Bharat, Indian Oil, Jio, Shell,
ம் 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 ம்
அப்புறமா
ம்
ப்ளூ கலரில் இருக்குமே.
அது அது வந்து
ம்,
ம்
ஆ, நயா அந்த ரெட் கலர் இருக்குமே.
நயாரா. அது வந்து எஸ்ஆர்.
ஆ
ம். எந்த ரோடு போகிறோம் நேகா நம்ம?
ஆ,
இப்போ என்ன தாத்தா சொல்லி கொடுத்தாங்க அவன்கிட்ட?
சேத்பட்டு,
செட்.
சேத்பட்டுங்களா?
சேத்துப்பட்டு டு செஞ்சி போகிற ரூட்டில் எல்லாமே நிறையா சின்ன சின்ன கடைகளாக வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக வெள்ளரிக்காய் அண்டு நொங்கு எல்லாம் போட்டு விற்றுட்ருந்தாங்க. ஸோ கொஞ்சம் சம்மர் டைமில் நாங்கள் போனதுனால அந்த டைமில் கொஞ்சம் வெள்ளரிக்காய் வாங்கினோம் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நேஹாவும் நொங்கு வேணும்னு கேட்டதுனால அப்படியே வாங்கி நல்லா சாப்பிட்டாங்க எல்லோரும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே வண்டி எடுத்துட்டோம்.
இன்னொரு கடி, இன்னொரு கடி.
நீ
ம், கால்.
தாத்தா, அது யார் தெரியுமா கல்லு உடைச்சு வச்சிருக்கா.
ம், ம்,
தோம பட்டாசு போட்டுச்சு மலையில.
அதானே கேட்டேன். அப்பா, கல்லை யாத்திரை உடச்சு வச்சுக்க தெரியுமா? டோமா பட்டாசு போட்டுச்சு.
ஏய், எவ்வளவு பெரிய கல்லுப்பா!
வரான் வரான் வரான். இப்போ பயங்கரமாக இருக்க மாமா.
இங்க பாருடா.
ஒழுங்கா வரான், ஒழுங்கா வரான்.
ஏய், இங்க பாரு, எவ்வளவு பெரிய குண்டு குண்டு இருக்கு கல்லு.
ஆமாம், நான் பார்த்துட்டே இருக்கேன். ஆமாம், ஹெச்பி வேலன்.
அங்க பாரு,
ஆமாம் ஆமாம், என்ன பெரிய கல்லில் இருக்குது.
அங்க பாரு, அங்க பாரு, எவ்வளவு குண்டா இருக்கு.
எவ்வளோ பெரிய கல் போட்டுருக்கான் பாரு. இவ்வளோ பெரிய கல் போட பார்க்கவே இல்லையே.
இவ்வளவு பெரிய தோமா தான் போட்டிருக்காரு.
ம், டோமா தான் போடுக்கா.
இங்க பாரு,
டோமா வெடிச்சிட்டு வெடிச்சிட்டு போட்டிருக்குது.
அப்புறம் போகிற வழியில் பன்ருட்டியிலேருந்து நிறைய பலாப்பழம் அந்த உளுந்தூர்பேட்டை ரோட்டில் போட்டு ஃபுல்லாக விற்றுட்டு இருந்தாங்க. அங்கேருந்து அப்படியே ஒரு பழத்தையும் தூக்கி போட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
இதான் கோணக்குப்பம் ரூட்டு.
அங்க பாரு.
Periyanayagi Matha திருத்தல நுழைவு வாயில், கோணாக்குப்பம், ஆரியனூர் கோயில்.
ஃபைனலாக நாங்கள் கோணாங்குப்பம் ரீச் ஆகிட்டோம்.
அங்கே
சர்ச் இருக்கிற இடம் ரொம்ப பெரிய இடம். கோவில் நிலம் ரொம்ப பெருசாக இருக்கும்.
கீழே போய் போட்டு கொடுத்தாங்க.
ஆனால் கோயில் வந்து ரொம்ப சின்னதாக தான் கட்டியிருப்பாங்க.
எல்லாம் விளையாடுறாங்க, என்னன்னு தெரியல.
இதெல்லாம் என்னதுன்னு தெரியல. சர்க்கா மேல குறுக்கா மேல
பக்கத்துலேயே ஒரு கேன்டீனும் இருந்துச்சு.
சர்க்கா மேல குறுக்கா மேல.
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். Konankuppam Periyanayagi Matha இவங்க தான். இந்த மாதா ரொம்ப பிரம்மாண்டமாக கிராண்டாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இது புதுசாக நிறுவப்பட்ட சுரூபம். பக்கத்துலேயே பழைய சொரூபம் ஒன்று உண்டு. இதுதான் அந்த சின்ன சொரூபம். ஆரம்ப காலத்தில் வீரமாமுனிவர் கொண்டு வந்த சொரூபம் இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் இந்த கோவில் அமைஞ்சது. எங்கள் குழந்தைக்காக தான் நாங்கள் நேர்ச்சி வச்சுருந்தோம். அதனால் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து கோயிலில் கிடத்திருந்தோம்.
குழந்தை நல்லபடியாக டெலிவரி ஆயிடுச்சுன்னா ஜவ்மாலை போட்டிருந்தேன். அதை கழட்டி மாதா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டோம் திரும்ப. இந்த மாதாவை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கே கோவில்லே நிறைய போர்டிங் ரூம்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ரூம்ஸில் நாங்கள் ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோம். புக் பண்ணிவிட்டு அங்கேயே நாங்கள் லன்ச்சு நாங்களே வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தோம் ப்ரிப்பேர் பண்ணி. அதை எல்லோரும் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தம்பி நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பி கோவிலுக்குள்ளே வந்து மாதம் மாதம் அசனம் போடுவாங்க. அந்த அசனத்துக்கு எங்களால் முடிஞ்ச கொஞ்சம் டொனேஷன் கொடுத்துட்டு அங்கே இருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
போலாமா?
போலாம்.
ம், போட்டணும்.
காரோட வந்தது.
வருதா? போலாமா?
போலாமா? காரோட வா. சீக்கிரமா போலாம். தண்ணி இருக்கா?
ம் ம்.
கொஞ்சம் பின்னாடி போ, கொஞ்சம் பின்னாடி போ. இது மெது பிடிச்சிக்க மேலே ஸ்டாண்ட்.
ஏ, மாடு ஓடி வருது.
ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே.